அத்தை, மாமியார் வீட்டுல இருந்து சீதனம் தான் வரும் கேள்விப்பட்டிருக்கேன். இதென்ன எனக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு.
நீ நல்லவனா இருந்திருந்தா ஊரே மெச்சிரபடி உனக்கு சீதனம் அனுப்பி வச்சிருப்பேன். நீ ஒரு காட்டு மிராண்டி. அதனாலதான் என் பொண்ணு உன்னோட வாழ முடியாதுன்னு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி வச்சேன்.
ஓஹோ, அப்படின்னா இதெல்லாம் உங்க ஏற்பாடா?
இந்த உலகத்துல ஆண்டவனு கூட தெரியாம எதுவும் நடந்துடலாம். ஆனா இவ இருக்காளே, இவளுக்கு தெரியாம இந்த வீட்டுல எதுவுமே நடக்காது. எல்லாமே இவ ஏற்பாடுதான்.
அத்தை, ரெண்டாம் தாரமா வந்தவ கூட மூத்த தாரத்து பொண்ணு கோச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா புருஷன் கூட போய் வாடுன்னு புத்திமதி சொல்லி அனுப்புவா. நீ பெத்த மகளை புருஷனை விட்டு பிரிச்சு வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறியே, நீ ஒரு தாய் தானா?
அப்படி கேளு, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
வாட்?
உன் மகளோட புருஷன் கேட்கறான், பதில் சொல்லு.
நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது பேசணும்னா கோர்ட்டுக்கு வந்து பேசட்டும்.
அத்தை அத்தை, ஊர் குடும்பத்துக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி நான் ஒண்ணு சேர்த்து வைப்பனே, இப்ப என்னையே கோர்ட்ல நிறுத்தி ஊர் சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறியே.
பல பேருக்கு முன்னால என் பொண்ணை அவமானப்படுத்தின உன்னை ஊர் சிரிக்க வைக்கிறதுல என்ன தப்பு?
அத்தை, மனைவி அவமானப்படுத்தணும்னு எந்த கணவனும் நினைக்க மாட்டான். அதே சமயம் மனைவி அவமானப்படுத்தணும்னு நினைச்சான்னா எந்த கணவனும் பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான்.
அதுக்கா என் பொண்ணை மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறது? இன்னும் ஏமா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்? கொஞ்சமாவது நியாய அநியாயம் தெரிஞ்சிருந்தா என்ன கை நீட்டி அடிச்சிருப்பாரா?
கல்பனா,
உலகமே தெரியாத கிணத்து தவறு, நாகரிகமே தெரியாத நாட்டுப்புறம்.
அடிங்க ஐத்தம் அவளை எதிரி அம்மா நாகரிகம். பிறந்த மண்ணை மறந்துட்டு அற நிர்வாண உடையோட ஊரை சுத்திக்கிட்டு வராதுல நாகரிகம். பத்தினி பத்தினிவா இருந்தாலும் கடனை உடனே வாங்கி 16 முறை புடவை உடுத்திக்கிட்டு குனிஞ்ச தலை நிமிராம இருக்கிறதா நாகரிகம். புருஷன் கோபத்துல அடிச்சுட்டா பிறந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துக்கிட்டு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்புறது இல்ல நாகரிகம். அடிச்சாலும் பிடிச்சாலும் வெளியே போன புருஷன் நல்லபடியா திரும்பி வரணும், கடவுளே பூவோட பொட்டோட அவர் மடியில தான் உயிர் விடணும்னு நினைக்கிறதாண்டி நம்ம ஊர் நாகரிகம். நாகரிகத்தை பத்தி ஏன் பேசுறீங்க?
அம்மா கல்பனா, இதுக்கு மேல நாகரிகத்தை பத்தி உன் லண்டன்ல கூட சொல்லி தர முடியாது.
அப்பா, மகளை பத்தி கவலைப்படாம மருமகனை கேட்டுக்கிட்டு பேசுறீங்களோ?
மகனை பத்தி கவலைப்படுறதுனால தாண்டி மருமகனுக்கு ஏத்துக்கிட்டு பேசுறேன்.
கல்பனா, நீ படிச்ச பொண்ணு, நல்லா யோசனை பண்ணி பாரு. புருஷனை இழந்த பொண்ணை இந்த உலகம் அனுதாபத்தோடு பார்க்கும். ஆனா புருஷன் இருந்து வாழாவெட்டியா இருக்கிறாளே, அவளை பார்த்து இந்த உலகம் காரி துப்பும். இத பாரு, நான் ஆம்பளை, எப்படி வேணாலும் இருந்துட்டு போயிடுவேன். ஆனா நீ பெண், நீ இப்படித்தான் நடக்கணும், இங்க கட்டுப்பாடு இருக்கு.
பெண்களை அடிமையா நினைக்கிற உங்க கட்டுப்பாடுகளுக்கு இந்த கல்பனா ஒரு நாளும் பணிய மாட்டான். உங்களோட நான் வாழ விரும்பல, போகல.
மகமாயி, இதுதான் உன் முடிவா?
அவன் முடிவு மட்டுமில்ல, அதுதான் என் முடிவு.
அத்தை, வாழ்ற பிள்ளைய தாயாருக்கு எடுத்தாங்கிற பழியை ஏத்துக்காதே. மரியாதையா புத்தி சொல்லி உன் மகளை கூட அனுப்பிச்சு வை.
அம்மா கல்பனா, ராமாயணத்துல கூனிக்கலை பேச்ச கேட்டுக்கிட்டு கைகை தசரதனை இழந்தா, அத மாதிரி உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு உன் புருஷனை இழந்துராதம்மா.
நான் படிச்சவன், எனக்கு யாரும் புத்தி சொல்ல தேவையில்லை. இனிமே எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
மாமா, அவ சொன்னதை கேட்டீங்களா? மாமா, நீங்க என் வீட்டுக்கு வந்து என் பொண்ணை காப்பாத்துன்னு கண் கலங்கி நின்னீங்களே, அதனால தான் அவ கழுத்துல நான் தாலி கட்டினேன். அதுக்காக எனக்கு கிடைச்ச பரிசா மாமா இது. மாமா, குடும்ப பொண்ணா லட்சணமா இல்லாம குடிகார பயிர்களை எல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஆடு ஆடுன்னு ஆடிட்டா மாமா. மானமே போச்சு மாமா. அதனாலதான் கோபம் தாங்க முடியாம அடிச்சுட்டேன். அது தப்பா மாமா?
அது தப்புதான்.
சரி, தப்புன்னு அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த பாரு கல்பனா, நான் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் கோர்ட்டு வாசப்படியை மிதிச்சது கிடையாது. என் சொத்து சுகம் எல்லாம் அழிஞ்சாலும் சரி, என்ன கோர்ட்ல மட்டும் நிறுத்திடாதே. இவங்க பேச்ச கேட்டு உன் வாழ்க்கையை நாசமாயிக்காதே. இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
நான் வரமாட்டேன்.
கல்பனா,
மிஸ்டர் மூக்கையா, நீங்க போகலாம்.
யாரடி பேரை சொல்லி கூப்பிடுற அறிவு கட்டனா? உங்க ஆயப்பன் கூட என் பேரை சொல்லி கூப்பிட்டதில்லை. என்ன என்ன இழுச்சவன் நினைச்சீங்களா? சோழவந்தா சுந்தர மகாலிங்க சேர்வன் மகன் மூக்கையா சேர்வ ஜாக்கிரதை. இன்னும் ஒரு வாரம் அவகாசம் கொடுக்கிறேன். வர்ற புதன்கிழமைக்குள்ள ஒழுங்கா வீடு வந்து சேரணும். அதை விட்டுட்டு கோர்ட்டுக்கு தின்னு போனீங்க மாரியாய் கோயிலுக்கு வெட்டி பொறி போட்டு விடுவேன். ஜாக்கிரதை. Notice notice.
ஆமாமா,
யாரும் தம்பி மூக்கையாவா? இப்பதான் பட்டணத்துல இருந்து வரீங்களா?
என்ன நீங்க மட்டும் வந்திருக்கிறீங்க? உங்க சம்சாரம் வரலையா?
எப்படி தலை நிமிர்ந்து வாழ்ந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தீங்களா?
என்னப்பா பண்றது, பொருத்தமில்லாத மனைவி குடும்பத்துல வந்து சேர்ந்தா எந்த ஆம்பளையும் இப்படி தலையில துண்டை போட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான். பாவம் மூக்கைய.
எல்லாம் வெளியே தூக்கிட்டு போயிரு. Modern art.
மாமா,
ராக்கம்மா, நான் வெளியில இருந்து வரும்போது கை கால் கழுவ தண்ணி கொண்டாந்து கொடுப்பியே, இன்னைக்கு ஏன் கொண்டு வரல?
அக்கா வரலையா மாமா?
கைய கழுவி நீ அழுகிற, என்னால அழ முடியல. வளவந்தா சுந்தரமகாலிங்க சேர்ற மகன். இன்னைக்கு பஞ்சாயத்துல எனக்கு கிடைச்ச வரவேற்ப நீ பார்த்திருந்தீன்னா அப்படியே பூரிச்சு போயிருப்ப.
அப்படியா? நான் வராம போயிட்டேனே.
நான் வந்திருக்கிறேன் உயிரோட.
மூக்கையா,
கேட்டானே ஒரு கேள்வி, இதுவரைக்கும் யாருமே என்ன கேட்காத கேள்வியை கேட்டாப்பத்தா.
என்னையா சொல்ற? நாக்கு மேல பல்லு போட்டு உன்னை எவன்டா கேள்வி கேட்க முடியும்?
கேட்டாப்பத்தா பஞ்சாதியோட சேர்ந்து வாழ வக்கு இல்லாதவன் நீ என்னடா பஞ்சாயத்து பண்ண வந்திருக்கேன்னு கேட்டானே ஒரு கேள்வி.
இப்ப என்னையா நடந்து போச்சு? எதுக்காக நீ கவலைப்படுற? பொம்பளை பொறுப்பு இல்லாம வீட்டை விட்டு போயிட்டா அதுக்கு நீ என்ன செய்வ? நீ ஆம்பளை. இதோ இருக்கா ராக்கம்மா, கிளி மாதிரி பொண்ணு. அவளை கல்யாணம் கட்டிக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்க வேண்டியதானே.
அப்பா, அவரே வந்துட்டாருப்பா. அவரை கேட்டு என் குழந்தைய வாங்கி கொடுங்கப்பா.
மாமா,
மூக்கையா,
நான் வீட்டுக்குள்ள வரலாமா?
என்னப்பா இப்படி சொல்ற? இது ஓ வீடு.
அந்த சொந்தத்தை எல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே மறந்துட்டேன் மாமா. இருந்தாலும் நீங்க என் தாய் மாமனாச்சே, அந்த பாசம் மட்டும் இன்னும்
மூக்கையா, இப்படி எல்லாம் பேசாத, பாவம். ஓகேயா? ஓகே.
பரவாயில்ல மாமா,
ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க?
எல்லாம் சௌக்கியமா இருக்காங்க.
என்ன சமாச்சாரம் திடீர்னு வந்திருக்கிற?
ஒண்ணு இல்ல மாமா, வர்ற வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சிருக்கேன். குடும்பத்துக்குள்ள எவ்வளவு தகராறு இருந்தாலும் தாய் மாமனுக்கு பத்திரிக்கை பணம் பார்க்க வைக்கணும் இல்ல, அதுக்காக தான் வந்தேன். ராஜதேவன்
மூக்கையனுக்கும் ராக்கம்மாவுக்கும்
வேற யாரும் இல்ல, நம்ம ராக்கம்மா தான். உங்க வேதனை எனக்கு நல்லா புரியுது மாமா. நம்ம குடும்பத்துல இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதுக்கு நான் காரணம் இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். முடிஞ்சு போறதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் மாமா? நீங்க கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துடணும். அத்தை, அத்தை, நடந்ததையெல்லாம் மறந்துட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு வந்து சேருங்க. கல்பனா, என்னதான் என் மேல உனக்கு வருத்தம் இருந்தாலும் ராக்கம்மாவுக்காக நீ இந்த கல்யாணத்துக்கு வரணும். எனக்காக வேண்டாம், ராக்கம்மாவுக்காக. மாமா அத்தை எல்லாம் வரல, ஏன் வெளியே நிக்கிற? உள்ளவா?
முனியா, அம்மா வந்திருக்காங்க, சந்தனம் கொடு. நீ இந்த கல்யாணத்துக்கு வருவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ராக்கம்மாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா.
உங்களுக்கே சந்தோஷமா இருக்கும் போது அவன் என்ன வருத்தப்படவா போறா?
சந்தனம் எடுத்துக்க.
நீங்களே எனக்கு சந்தனம் கொடுக்குறீங்களா? நான் இந்த கல்யாண காட்சியை கண்டு ரசிச்சு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு அர்ச்சனை போட்டு ஆசீர்வதிக்கிறதுக்காக வரல. என் குழந்தைய பார்க்க வந்தேன். எங்க என் குழந்தை?
குழந்தை மேல உனக்கு அவ்வளவு பாசமா? அப்புறம் ஏன் அனாதை விடுதியில கொண்டுட்டு போய் போட்டேன்?
ஐயோ, நான் ஏற்கனவே நொந்து போய் வந்திருக்கேன். என்ன பழி வாங்க இத சந்தர்ப்பமா பயன்படுத்தாதீங்க. என் குழந்தைங்க, தயவு செய்து என்ன என் குழந்தை கிட்ட கூட்டிட்டு போங்க.
வாயங்குடி, என்ன பொம்மை பார்த்துக்கிட்டு இருக்க?
ஒண்ணுமில்ல, எனக்கு பழைய ஞாபகம் வந்துடுச்சு.
எனக்கு அதெல்லாம் மறந்தே போச்சு. இப்ப நான் வாழ்றது புது வாழ்க்கை. கல்பனா, மணவரையில உட்காரத்துக்கு முன்னால ராக்கம்மா உன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க வந்திருக்கா. போ.
நல்லா இரு, நல்லா இரு.
அப்பு மூக்கையா, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு இல்ல, போய் உன் அறையில புது சட்டை புது வேட்டி கட்டிக்கிட்டு சீக்கிரமா வாப்பு.
என்ன சித்தப்பா?
ஏன் இங்கே நிக்கிற?
அதைத்தான் நான் உங்களை கேட்கிறேன். என்ன இங்க நிக்கிறதுக்கு நீங்க எங்க போறீங்க?
முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு. ஏதாவது பேசுறதா இருந்தா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசு.
முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் அடுத்த படிக்கட்டுல கால் எடுத்து வைங்க.
கல்யாண சமயத்துல கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காத, எல்லாரும் எனக்கா காத்துக்கிட்டு இருக்காங்க.
மாப்பிள, அங்க என்ன பேச்சு? முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் வாங்க.
உங்களை நான் போக விட மாட்டேன். நீங்க போக கூடாது.
மாப்பிள்ளை மணால வந்து உட்கார சொல்லுவோம்.
எனக்கு ஒரு முடிவு சொல்லாம இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன். ஊருக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? ஐயா பெரியவங்க, நீங்களே சொல்லுங்க. உங்க எல்லாருக்கும் முன்னால்தான கோவல்ல வச்சு இவர் எனக்கு தாலி கட்டினாரு. இந்த தாலிக்கு இவர் துரோகம் செய்யலாமா?
கல்பனா, இந்தம்மா குடும்ப விவகாரத்தை பத்தி கூட்டத்துல வச்சா பேசுறது பேசாம.
சொத்து சுகம் பறி போகுதுன்னா பேசாம இருந்துருவையா. ஆனா என் வாழ்க்கையே பறி போகுதே.
அதுக்கு யார் பொறுப்பு? உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்ட. இப்ப இன்னொரு பெண் வாழ்க்கை தொடங்க போற நேரத்துல ஏன் குழப்பம் பண்ற?
கேட்டீங்களா? நான் வெளியே போகணுமா? அவர் வீட்டுல இருக்கணுமா? அவர் வாழணுமா? நான் சாகணுமா? எப்படி நியாயம்? என்னங்கய்யா கேட்டுக்கிட்டு ஊமை அனுக்கிறீங்க? குடும்பத்துல ஒரு மனைவி புரியாம நடந்துகிட்டா புத்தி சொல்லி திருத்துவாங்க. அதுக்கு வாழ்க்கையை விட்டாவா ஒதுக்கிடுறது?
உன் விவகாரத்தையெல்லாம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சுக்க. கூட்டிட்டு வா மாமே.
ஆமாங்க.
எனக்காக பரிஞ்சு பேச எங்க அப்பா அம்மா யாரும் வரல. இப்போ எனக்கு இருக்கிற ஒரே துணை என் குழந்தைதான். இந்தாங்க, உங்க காலடியில வச்சுட்டேன். நம்ம குழந்தைய தாண்டிக்கிட்டு போய் அவ கழுத்துல தாலியை கட்டுங்க.
என்ன சொன்ன?
தொட்டதுக்கெல்லாம் தமிழ் பண்பாடு நாகரிகம்னு வாய் வலிக்காம சொல்லுவீங்களே, இதுதான் உங்க நாகரிகமா?
நாகரிகத்தை பத்தி என்கிட்ட பேசுற? உலகத்துக்கே நாகரிகம் கத்துக் கொடுத்த நாட்டுல பிறந்த மர தமிழண்டினா. கண்டதே காட்சி கொண்டதே கோலம், பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, நிறைய பண்பு கெட்ட ஜென்மம் நான் இல்ல. அந்த காலத்துல நம்ம நாட்டு பெரியவங்க வியாபாரத்துக்காக வெளிநாடு போனாங்கன்னா நம்ம நாட்டு நாகரிகத்தை வெளிநாட்டுல பரப்பிட்டு வருவாங்க. இப்ப வெளிநாட்டுக்கு படிக்க போற ஒன்ன மாதிரி சிலதுகள் நாகரிகங்கிற பேரால எதையோ கத்துக்கிட்டு வந்து நம்ம நாட்டுல பரவ விட்டதுனாலதான் இங்க தேவைகள் அதிகமாகி போய் வறுமை, திருட்டு, பசி, பட்டினி, விபச்சாரம் எல்லாம் மலிஞ்சு போய் பட்டணமே கெட்டு குட்டிச்சவரா போச்சு. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் தமிழனுடைய நாகரிகத்தை, ஏன் நம்ம இந்திய கலாச்சாரத்தை காப்பாத்திக்கிட்டு வர்றது எங்க பட்டிக்காடு. உயிரே போனாலும் உங்க பாழா போன நாகரிகத்தை இங்க நுழைய விட மாட்டோம். அந்த பட்டிக்காட்டுல பிறந்த என்கிட்ட நாகரிகத்தை பத்தி பேசுற பொடிபடியும் அறிவு கட்டப்பட. முக்கையா, முக்கையா, என் சம்சாரம் என்ன தவறா நினைச்சுக்கிட்டு உன் கல்யாணத்துல குழப்பம் பண்ணிட்டா. அவளுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்.